வணக்கம் அன்பர்களே. வாழ்வின் அர்த்தம் சிறுகதை. ஒரு முறை ஒரு சந்நியாசி காட்டுக்குள் சென்றார். அங்கு வேடனின் பொறியில் ஏற்கனவே சிக்கி பின் தப்பித்து தன் முன்னங்கால்கள் இரண்டையும் இழந்திருந்த ஒரு நரியை பார்த்தார். நடக்கவே முடியாத அந்த நரி எப்போதும் ஒரே மரத்தின் அடியில் படுத்திருந்தது. முடங்கி போயிருந்த அந்த நரி ஓரளவு நன்றாக கொழுத்திருந்தது. இதை கவனித்த சந்நியாசியால் அதனை நம்ப முடியவில்லை. அவர் இதை பற்றி யோசித்து கொண்டிருந்த அதே நேரத்தில் ஒரு சிங்கம் தான் வேட்டையாடிய மிருகத்தின் மாமிசத்தை எடுத்து வந்து நரி முன்னால் போட அந்த நரியும் அதை சாப்பிட்டது. சந்நியாசியால் தன் கண்களை நம்ப முடியவில்லை. ஓ, இது கடவுள் எனக்கு அனுப்பியிருக்கும் செய்தி. ஊனமுற்று முடங்கி போன நரிக்கு அது உட்கார்ந்திருக்கும் இடத்திலேயே உணவு தேடி வருகிறதென்றால் தெய்வீகத்தின் பாதையில் நடக்கும் சந்நியாசியான எனக்கு உணவு ஏன் தானாக கிடைக்காது? இனி நானும் ஒரே இடத்தில் உட்கார்ந்து தியானம் செய்யப் போகிறேன் என்று நினைத்து ஒரே இடத்தில் உட்கார்ந்தார் அந்த சந்நியாசி. மூன்று நாள் ஓடிற்று, ஒன்றும் கிடைக்கவில்லை. நான்காவது நாளிலிருந்து பசி மிகுதியால் தியானம் செய்ய முடியாமல் வயிற்றை பிடித்து கொண்டு காத்து கிடந்தார். அப்போது அந்த வழியாக வந்த ஒரு யோகியிடம் நடந்தவற்றை சந்நியாசி கூறி, இது தெய்வத்தின் செய்திதானே, எனக்கு மட்டும் உணவு ஏன் தானாக வரவில்லை என்று கேட்டார். அதற்கு அந்த யோகி, நிச்சயம் இது கடவுளின் செய்திதான். ஆனால் நீங்கள் ஏன் அந்த ஊனமுற்ற நரியைப் போல நடந்து கொள்கிறீர்கள்? தாராள மனப்பான்மை கொண்ட அந்த சிங்கத்தைப் போல நடந்து கொள்ள முயற்சிக்கலாமே என்று கூறினார். நாம் சிங்கமாக இருப்பதை விட நரியாகவே இருக்க ஆசைப்படுகிறோம். தானாக எதுவும் கிடைக்குமென இருக்கிறோம். சிங்கமாக வாழ பழகுங்கள். வாழ்வின் அர்த்தம் புரியும். நன்றி.